நான் உங்களுக்கு சொல்றேன், இன்னைக்கு ரொம்ப பேத்துக்கிட்ட சாமர்த்தியம் இருக்கு, ஆனா உண்மை இல்லை. உண்மை காப்பாத்தும், சாமர்த்தியம் காப்பாத்திக்கிட்டே வரும். ஆனா முட்டுச்சந்தில கை விட்டுடும் சாமர்த்தியம். என்ன பண்ணிரும் சாமர்த்தியம்? யாக்கோபு கிட்ட நிறைய சாமர்த்தியம் இருந்துச்சு. அவன் ஏமாத்த ஏமாத்த, பொய் பேச பொய் பேச பொய் பேச எல்லாம் அவனை காப்பாத்திக்கிட்டே வந்துச்சு. ஆனா எல்லா இடத்துலயும் சாமர்த்தியம் அவனை காப்பாத்த முடியல. கடைசியில் ஆண்டவர்கிட்ட வந்து விழுந்தான். ஆமென். நமக்கு சாமர்த்தியம் இருக்கக்கூடாதுங்க, உண்மை இருக்கணும். உத்தமனுக்கு கர்த்தர் துணை ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. தானியேல் சிங்க கெபில இருந்து சொல்றான், நான் தேவனுக்கு முன்பாக நீதி கேடு செய்யவில்லை, அவர் என்னை தப்புவிப்பார். ஆமா, உண்மை இருக்கணும். சாமர்த்தியம்.